அன்னைக்கு அந்த ஊர்ல 3 நபிமார்கள் எடுத்து சொன்னாங்க. ஆனா அந்த ஊர் பூராமே ஒன்று கூடி என்ன செஞ்சிட்டாங்க, நீங்கள் பொய் சொல்லுகிறீர்கள்னு சொல்லிட்டாங்க. இந்த 17 ஆயத்துங்கிறல்ல எல்லாமே நான் பேசுறது பூரா ஆயத்தை பேசுறேன். அல்லாஹ் சொல்றேன், இந்த 3 நபிமார்கள் அங்க உழைத்தார்கள், பாடுபட்டார்கள், இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். ஆனா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லோருமே வந்து நீங்கள் அவர்களை பொய்ப்பித்து விட்டார்கள். அந்த ஊர்ல ஒரு மனிதர் சொன்னார், எப்பா இந்த நபிகள் சொல்றதை கேளுங்க, இந்த நபி சொல்றத கேளுங்க. அதான் யாராவது ஒருத்தரை ஏற்படுத்திடுவான். எப்பா அந்த நபிமார்கள் நல்லதுதானே சொல்றாங்க, நல்லதுதானே சொல்றாங்க, கொஞ்சம் கேளுங்க வாப்பா அப்படின்னு சொன்னார். அவருடைய பேரு தப்சீர்ல இருக்குது, குர்ஆன்ல இல்ல, குர்ஆன்ல இல்ல. ஹபீபுன் நஜ்ஜார் சொல்ல, ஹபீபுன் நஜ்ஜார் தான் சொன்னாரு, எப்பா அவர் உண்மைதானே சொல்றாங்க, கேளுங்களே. அந்த ஊர் இவரை தவிர இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமா ஒரு வாசகம் சொன்னான், அதை குர்ஆன் சொல்லுகிறது. ஆனா இவரை கொண்டு ஈமான் கொண்டு அவங்க சொல்றதை கேளுங்க. அந்த ஊர் மக்கள் சொல்லிட்டாங்க, நாங்கள் இவர்களை நம்பவில்லை. நம்பலேன்னு மட்டுமல்ல, இவரை வந்து இவர்கள் அந்த ஊர் மக்கள் சேர்ந்து அடித்து அவருடைய உயிர் பிரிந்து விட்டது. என்னங்க தப்பு செஞ்சார் அந்த மனுஷன்? எங்க அந்த ஹபீபுன் நஜ்ஜார் என்ன செய்தார்? அட அல்லாஹ் நமக்கு இந்த ஊருக்கு 3 நபிமார்கள் அனுப்பிச்சானப்பா, ஏப்பா யாருமே அவரை ஏத்துக்கல? நான் என்ன சொன்னேன்? அவர் உண்மைதான் சொல்லுகிறார் என்று சொன்னேனே, நீங்கள் அதை யாரும் ஏற்றுக்கொள்ளாமல் அதற்கு என்னைய போட்டு என்ன செஞ்சிட்டீங்க? இவருடைய உயிர் பிரிந்தது, இவருடைய உயிர் பிரிந்தது. அவருடைய உயிர் பிரிந்துச்சோ இல்லையோ, அல்லாஹ் உடனே பேசுறான். இவருடைய உயிர் பிரிஞ்சிச்சு, அல்லாஹ் இவரை சொர்க்கத்துக்கு கொண்டு போயிட்டான். அட இந்த கூட்டத்துக்கு ஏற்பட்ட கை சேதமே. யாரு இவர்? எங்க உட்கார்ந்து வருத்தப்படுறாரு? படுறா. யாருக்கு கவலைப்படுறா? யாருக்கு? அந்த மக்களுக்கு. கால யாலைத்த கௌமி அலமூன், இந்த கூட்டம் விளங்காத கூட்டமா போச்சே, விளங்காத கூட்டமா போச்சே, விளங்காத கூட்டமா போச்சே. மண்ணுல உடம்பு இருக்குது, உலகத்துல அவருடைய உடம்பு இருக்குது, ஆனால் இவருடைய ரூஹ் எங்க போயிடுச்சு? இவருடைய ரூஹ் எங்க போயிடுச்சு? சொர்க்கத்துக்கு போயிடுச்சுங்க. ஒரே ஒரு தோழருக்கு ஏற்பட்ட ஒரு நிகழ்வு. அதனாலதான் அல்லாஹ் அவரை பத்தி குர்ஆன்லயே ஒரு 17 ஆயத்து உலகம் அழிகின்ற வரையும் ஓதிக்கிட்டே இருக்கணும், இவருடைய நிகழ்வை சம்பவத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு. இன்னைக்கு தான் சம்பவத்தை சொல்றோம், ஓதிக்கிட்டு தான் இருக்கோம். யாசின் ஓதிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இவருடைய உடம்பு கீழே இருக்கிறது. கீழே எங்க? ஆனால் அந்த தீனுல் இஸ்லாத்தை எடுத்து சொன்ன அந்த ஹபீபுன் நஜ்ஜார் அவரை அடித்து உயிர் பிரிந்த நேரத்தில் அல்லாஹ் அந்த உயிரை எங்க எடுத்துட்டான்? சொர்க்கத்துக்கு எடுத்துட்டான். பாடி மட்டும்தான் எங்க இருக்குது? பூமியில இருக்குது. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹு அக்பர், பூமியில பாடி இருக்குது, அவருடைய ரூஹு எங்க இருக்குது? சொர்க்கத்துல இருக்கு. ஆனா அந்த ஊர்க்காரங்க என்ன செஞ்சிட்டாங்க? இவ்வளவு பெரிய இந்த இதை ஏற்படுத்திட்டாங்களே. இவர் அங்க உட்கார்ந்துகிட்டு கை சேதப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த ஊர் மக்களுக்கு ஏற்பட்ட கை சேதமே இந்த ஊருக்கு நமக்கும் கூட நாமளும் இறந்ததுக்கு பிறகு அல்லாஹ் எல்லாத்தையும் காமிப்பாவனா கபர்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பானா, என்ன இப்ப விடு, எங்க எங்க வடபழனிங்க, என்னை இப்ப விடு, எல்லாமே சொல்லுவோம். இவ்வளவு நாள் விட்டுருந்தனே, அப்ப என்ன செஞ்ச? சலாம் கொடுத்த உடனே ஓடனைய இதை போய் சொல்லிப்படாது. நான் கேட்கிறேன், குர்ஆனை கேளுண்டமே கேட்கலையே. கபர்ல உட்கார்ந்துகிட்டு என்னை விடுங்குவோமா? யா அல்லாஹ், நான் இன்னைக்கு உஷாராயிட்டேன், நான் தெரிஞ்சிட்டேன், ஒரு நிமிஷத்தை கூட நான் வீண் பண்ண மாட்டேன். சே போங்க. கால யாழைத்த நீ, அட இந்த கூட்டத்துக்கு என்ன ஏற்பட்டுச்சு, ஏன் இவ்வளவு பெரிய கொடூரம், இவ்வளவு பெரிய கொடூரம். ஒரே சேர்ந்து யாரை அடிச்சது? இவர் செஞ்சது என்ன? அவர் ஈமான் கொள்ளுங்க, நல்லதான் சொல்றாருன்னு சொன்னது. அல்லாஹ் இதுக்கு அந்த ஊருக்கு என்ன தண்டனை வேண்டாலும் கொடுக்கலாம். பெரும் படையை அனுப்பிச்சு அத்தனை பேர்த்தையும் தூக்கலாம். அத்தனை பேர்த்தையுமே இவரை எப்படி அடிச்சு கொண்டாங்களோ அதே மாதிரி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் அடிச்சு கொல்லக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டு? அல்லாஹ்க்கு. அவன் பெரிய சுப்ரீம் பவர், இவங்க என்ன பவர் இருக்கு. ஆனா அல்லாஹ் பாருங்க, அல்லாஹ்வுடைய தண்டனை எப்படி இருக்கும் தெரியுமா? ரொம்ப லேசா முடிச்சுட்டான். ஒரே ஒரு சப்தம், இல்லா சப்பீஹு வாஹித், ஒரே ஒரு சப்தம் தான் அந்த ஊர்ல ஏற்பட்டுச்சு. அப்படியே அந்த ஊரே புழுதி ஆயிடுச்சு. அத்தனை பேர் எப்படி ஆயிடுச்சு? ஏன் இவர்கள் யாரை புறக்கணிச்சது? எத்தனை பேர்த்த? அதே மாதிரி ஒருத்தர் உண்மை சொன்னவரை உயிரோடு கொண்டார்கள். இதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய என்னங்கிறீங்க? அப்படியே முழு ஊரும் அழிந்தது. இன்னைக்கு நீங்க துருக்கி போனா இந்த அந்தாக்கியாவை பார்க்கலாம், அங்க எந்த ஒரு புல் பூண்டும் கிடையாது.
எந்த ஒரு ஏன் இவ்வளவு பெரிய கொடூரத்தை நிகழ்த்தியவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரே ஒரு சின்ன தண்டனை என்னங்க? ஒரே ஒரு சப்தம் தான் அப்படியே நிசப்தமாகி போச்சு. ஒரு சப்தம் தான் நிசப்தமாகிடுச்சு, நிசப்தமாகிடுச்சு. அல்லாஹ் பேசுறான், நான் இந்த ஊருக்கு ஒரு பெரிய படையை அனுப்பிச்சிருப்பேன், அடிச்சு திருத்திருந்தா திருத்திருப்பேன், நானு இல்லாட்டி பிரித்திருப்பேன். என்னது, என்னுடைய தூதர்களை கொண்டீங்களா? என்னுடைய தூதரை புறக்கணிச்சீங்களா? என்னுடைய அடியாரை நீங்க கொண்டீங்களா? அவனை உயிரோடு கொண்டீங்களா அப்படின்னு நான் என்ன செஞ்சிருப்பேன்? பிரிச்சு எடுத்திருப்பேன். ஆனா அதெல்லாம் அல்லாஹ் செய்யல. ஒரே ஒரு சப்தத்தை தான் அல்லாஹ் அந்த ஊர்ல ஏற்படுத்தினா அந்த ஊர் அப்படியே முழுமையாக அழிந்து போய்விட்டது. அருமையான பெருமக்களே, அருமையான பெருமக்களே, அல்லாஹ் இத சூர யாசீன்ல ஒரே ஒரு தோழருக்கு ஏற்பட்ட ஒரு நிகழ்வை எவ்வளவு அழகான முறையில விளக்குறான் பார்த்தீங்களா? குர்ஆன் தஃப்சீர் என்பது அதுதான்.